ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி வார சந்தைங்க. சந்தைக்கு போயிருந்தோம். ஆனால் சந்தையில் மழையாக இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. நான் என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ விலைன்னு வாங்க பார்க்கலாம். வெந்தயக்கீரை வந்து ஒரு கட்டு 15 ரூபா. நான் 2 கட்டு வாங்கியிருக்கிறேங்க. பீன்ஸு பாருங்கள், இந்த பீன்ஸ் வந்து 20 ரூபா. இந்த ஒரு கூறு வாங்கியிருக்கேன். அடுத்தது வெண்டைக்காங்க. வெண்டைக்காய் வந்து இது 20 ரூபா தான். கேரட்டு மாத்திரம் 10 ரூபா. இது 10 ரூபாங்க கேரட்டு. கேபேஜ் வந்து ஒரு கேபேஜ் 10 ரூபா தான். பாவக்காய் 20 ரூபா. பாவக்காய் 20 ரூபாங்க. உருளைக்கிழங்கு 20 ரூபா. ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படியே சின்ன சின்னதாக வாங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நெல்லிக்காய் 20 ரூபா. கத்திரிக்காய் 20 ரூபா. அப்புறம் இது வந்து பச்சை பட்டாணி, நம்ம ஊற வச்சு போடுவாங்க இல்லைங்க, அது இல்லை, இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து அப்படியே பச்சையாக இருக்கும், உரித்து பிரியாணிக்கு போடலாம், அப்புறம் குருமாக்கு போடலாம். கொடை மிளகா வந்து 20 ரூபா. சேனக்கிழங்கு அதுவும் பொரியலும் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம், ஆட்டி குழம்பு வைக்கலாம். அது 20 ரூபாங்க. அப்புறம் வாழைப்பூ இது வந்து 15 ரூபா. முள்ளங்கி 4 முள்ளங்கிங்க 20 ரூபாங்க. அப்புறம் தேங்காய் வந்து 20 ரூபா, 25 ரூபா பார்த்து நம்மளுக்கு எப்படி வேணுமோ தேங்காய் அப்படி வாங்கிக்கலாம். பழம் வந்து ஒரு பழம் நான் சாப்பிட்டேன், 50 ரூபாங்க இந்த பழம். 16 பழம் 50 ரூபா. பரவாயில்லைங்க, சந்தைக்கு போனதுனால பரவாயில்ல. அப்புறம் கொய்யா பழமும் சப்போட்டா பழம் மாத்திரம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதாங்க இந்த வார செலவு, சந்தை செலவு. உங்கள் ஊர் சந்தையில் வந்து எப்படி என்னான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் ஆரோக்கியம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.